ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். சினிமா அப்டேட்ஸ்ல இன்னைக்கு முக்கியமான மூணு விஷயங்கள் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்டா தமிழ் சினிமால மிகப்பெரிய கூட்டணின்னு பார்த்தா வெற்றிமாறன் அண்ட் தனுஷ் கூட்டணி தான். ஏன்னா இவங்க கூட்டணியில ஏற்கனவே ஆடுகளம், அசுரன், பொல்லாதவன், வடசென்னைன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வெற்றி படங்கள் வந்திருக்கு. அந்த வரிசையில வடசென்னை டூ எப்போ வரும்னு சொல்லிட்டு தனுஷ் ஃபேன்ஸ்லாம் ஒரு பயங்கர ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தனுஷ் ஃபேனை தாண்டி எல்லாருமே நியூட்ரல் ஃபேன்ஸ் கூட வடசென்னையுடைய டூ வந்து பயங்கர எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம வெற்றிமாறன் அவர்கள் சூர்யா வச்சு வாடிவாசல் ஒரு படம் பண்ணிருக்காரு. அந்த படத்துக்கு பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த வாடிவாசல் படத்துக்கு அப்புறமா வெற்றிமாறன் அவர்கள் தனுஷ் வச்சு மீண்டும் வடசென்னை டூ பண்றதா ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த தகவல் உண்மையா இருக்குன்னா ஒரு தனுஷ் ஃபேன்ஸுக்கும் சரி எல்லா ஃபேன்ஸும் சரி பயங்கர ஆசை. ஏன்னா வடசென்னை படம் வந்து சூப்பரா ஹிட்டான படம் தான். அதே மாதிரி வடசென்னை டூவும் நல்லா இருக்கும், ரிலீஸ் ஆகும்னு ஆசை. சீக்கிரமா தனுஷ் வெற்றிமாறன் கூட்டணி சேரணும்ன்றதான் எல்லாருடைய ஆசை. ரெண்டாவதா தனுஷ் அவர்கள் இப்ப இட்லி கடை படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், தனுஷ் அவர்கள் நம்ம எல்லாருடைய கதாநாயகன், அதாவது இந்தியாவுடைய அக்னி நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம் அவருடைய வாழ்க்கை வரலாற்று படத்துல நடிக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த படத்தை தெலுங்கு இயக்குனர் ஓம் ராவத், அதாவது நம்ம பிரபாஸோடைய ஆதி புருஷ் படத்தை இயக்கியிருப்பார்ல, அவரு தனுஷை வச்சு அப்துல் கலாம் பயோபேக் ரெடி பண்றதா ஒரு தகவல் வந்திருக்கு. எனக்கு பர்சனலா அப்துல் கலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் இந்தியால இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்கும். இவருடைய வாழ்க்கை வரலாறு இதுவும் தனுஷ் ஒரு மல்டி டேலண்டட் ஆக்டர் இவர் பண்றாருன்னா ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கு. சீக்கிரமா இந்த படமும் தயாராகி ரிலீஸ் ஆகணுன்றது தான் எல்லாருடைய ஆசையும் என்னுடைய ஆசையும். அண்டு மூணாவதா நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச தளபதி விஜய் அவர்கள் லாஸ்டா இப்ப ஜனநாயகன் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்காங்க. ஏன்னா அரசியலை தாண்டி விஜய் சினிமா நேசிச்சிருக்காங்க. அவரு படம் பண்ண மாட்டேன்னும் போது ஒரு வருத்தம் இருக்கதான் செய்யும். இருந்தாலும் விஜய் அவர்கள் ஜனநாயகன் படத்துக்கு அப்புறமா திரும்பவும் படம் நடிக்க போறதாவும் அதுக்கான கதைகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனா இது வந்து அபிஷியலா கன்ஃபார்ம் ஆகல, இது ஒரு தகவல் தான். நீங்க எந்த ஆசைப்படுறீங்க விஜய் திரும்ப படம் பண்ணணும்னு? உங்களுக்கு கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்டு இது மாதிரியான சினிமா சம்பந்தமான சுவாரஸ்யமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.